இப்போ சசிகலா வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க சவுக்கு சங்கர். அவரை கைது செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி தான் அவங்க ஜெயலலிதா மேடத்தோடு இருந்தாங்கன்னே தெரியல. ஜெயலலிதா மேடத்துலேருந்து எந்த நல்ல குணத்தையும் சசிகலா கற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. ஒரு இதில் வந்துக்கிட்டு ஒரு பிளா அவர் பிளா அவர் அவர் பேசுகிற வார்த்தைகள்லாம் மோசமான வார்த்தைகள்னு எல்லாமே யாருமே அவருக்கு ஆதரவு கொடுக்கல. அதிமுக தலைவர்களுக்கு எப்படி இவங்க அவர் மேலே பாசம் வருதுன்னு தெரியல. ஏன்னா அந்த அதிமுக இப்போ ஆதரவு தெரிவிக்கிறவங்கெல்லாம் கொள்ளையடித்த கூட்டம் அதிமுகலேருந்து. இப்போ நாங்கள் சொன்னதுக்கப்புறம் எடப்பாடி வாயை திறக்கலை, நல்ல விஷயம், அப்படியே இருங்க எடப்பாடி அவர்கள். அதிமுக தான் நான் சொல்கிறேன்ல, புனிதம் ஒரு பெரிய கட்சி, அதனுடைய கொள்கையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள். இந்த சசிகலான்னா அவங்க கொள்ளையடித்ததில் மூவாயிரத்தி ஐநூறு கோடியை கொள்ளையடிச்சிட்டு ஆறு லட்சக்கணக்கான கோடி வச்சுட்டு உக்காந்துருக்காங்க. அதனால் எம் அவங்கெல்லாம் எம்ஜிஆர் பற்றியும் கவலை இல்லை, ஜெயலலிதா அவங்களோட பற்றியும் கவலை இல்லை. ஜெயலலிதா மேடத்திட்ட உள்ளே இருக்கும்போது இவங்க என்னென்ன பண்ணாங்கங்கிற கதையெல்லாம் பெரிய பெரிய கதைகள். அவங்ககிட்ட நாங்கள் எதிர்பார்க்கலை, அவங்ககிட்ட நியாயத்தை எதிர்பார்க்கலை. அவங்க இந்த மாதிரி ஆளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. எடப்பாடிக்கு சொல்கிறேன், எம்ஜிஆர் மேல் மதிப்பு இருந்தால், ஜெயலலிதா அவர்கள் மேல் மதிப்பு இருந்தால், சசிகலாவுக்கு சொல்கிறேன், சரவணபவன் ஹோட்டல் ஓனர் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய ஆள், அவருக்கு எவ்வளவு செல்வாக்கு இருந்தது. ஆனால் அவர் அவரால் ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டதுன்ன உடனே ஜீவஜோதியை நேராக கூப்பிட்டு ஜெயலலிதா அவர்கள் நடந்தது உண்மையா என்னன்னு கேட்டுட்டு தன்னுடைய அதிகாரிகளுக்கு உங்களுக்கு என்ன சொன்னார், தப்பு, கோடீஸ்வரன் எவ்வளோ பணம்னாலும் கொட்டி கொடுப்பார், அவர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னவங்க அவங்க. அவங்க கூட இருந்தவங்களுக்கு கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அந்த புத்தி வர வேணாமா? தப்பு செய்கிறவங்கன்னா அவங்கள வந்து இது பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. அரசியல்வாதிகள் தெரிஞ்சுக்கங்க. அதுவும் ஜெயலலிதா அவர்கள் அந்த சவுக்கு சங்கர் என்ன சொன்னார் தெரியுமா? ஜெயிலுக்கு போகும் சீமாட்டின்னு சொன்னார். ஜெயலலிதா மேடமும் நீங்களும் ஜெயிலுக்கு போகும்போது ஜெயிலுக்கு போகும் சீமாட்டின்னு உங்களை நாக்க பிடுங்குற மாதிரி கேட்டோம், இன்னும் திருந்தலையே. திரும்பி போய்கிட்டு அவருக்கு கைது செய்ததுக்கு தப்புன்னீங்கன்னா யாரை பேசுனாங்க? ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை பேசுனாங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன் சசிகலா, புரிஞ்சுக்கங்க என்ன நடந்தது, அவங்க எப்படிப்பட்ட குணம், ஒரு போலீஸ் அதிகாரிகளுக்கு எப்படி எப்படி பண்ணுவாங்கன்னு நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்னு தெரியும். போலீஸ் அதிகாரியை கெட்ட வார்த்தைகளில் திட்டினீங்களா இல்லையா? உங்கள் ஊரை சேர்ந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரை என்னென்ன கெட்ட வார்த்தையில் திட்டினீங்கன்னு சொல்லவா? நீங்கள் அவங்க ரகம், சவுக்கு சங்கர் ரகம். ஆனால் ஜ ஜெயலலிதா மேடம், பொன்மாணிக்கவேலு எல்லாருக்குமே தெரியும். பொன்மாணிக்கவேலு சென்ட் தாமஸ் மவுண்டில் எஸ்பியாக இருக்கார். அப்போ இந்த கத்திப்பாரா பாலம் சென்னையில் இல்லை, நேரு சிலை இருக்கும், பெரிய ரோடு. அங்கே நள்ளிரவு ரெண்டு மணிக்கு நின்றுக்கிட்டு இருக்கார் பொன்மாணிக்கவேலு. அவர் தூங்கவே மாட்டார். ரெண்டு மணிக்கு யூனிஃபார்ம் போட்டு டிராஃபிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ ஏர்போர்ட்டு விமான நிலையத்திலேருந்து மின்னல் வேகத்தில் ஒரு வண்டி வருது. அவர் எங்கேருந்து பார்க்கும்போதே இன்ஸ்பெக்டரை வார்ன் பண்ணார், நூற்றி இருபது கிலோமீட்டரில் வருது ஒரு வண்டி, நிறுத்துங்கிறார். ஏர்போர்ட்லேருந்து வருது. உடனே பேரிகார்டை போட்டுறாங்க, போட்டு வண்டியை நிறுத்துறாங்க. நின்னோடனே வண்டி அந்த பேரிகார்டை விட்டு அப்படி தாண்டி போய் நிற்கிது.
யாருன்னு போய் பாருங்கிறார். இன்ஸ்பெக்டர் போய் பார்க்குறார். அனைத்து இந்திய அதிமுகவின் தென் சென்னை மாவட்ட செயலாளராக இருந்தவர். அப்போ அவரை இது பண்ண உடனே, சார் நூற்றி இருபது கிலோமீட்டர் வரீங்க, எஸ்பி கூப்பிட, உன் எஸ்பி யாரை கூப்பிட வேணாங்கிறார் அந்த தென் சென்னை மாவட்ட செயலாளர். அப்போ அங்கே நிற்கிறது பொன்மாணிக்கவேலு. அவர் போய் இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, சார் மரியாதைலாம் பேசுகிறாரு, யாரோ அதிமுகவுடைய தென் சென்னை மாவட்ட செயலாளர். அப்படியா, உங்களை கூப்பிட்றாரு சார்னாரு. சரின்னு ஒரு கிட்டக்க போனார். என்ன சார் ஏன் வண்டியை நிறுத்தினேங்கிறாரு. சார் நூற்றி இருபது கிலோமீட்டர் அந்த சென்னை சிட்டிக்குள்ளே நள்ளிரவு ரெண்டு மணிக்கு ஏர்போர்ட்டு இதிலெல்லாம் வந்து நிறைய வண்டி வரும், அதிக வேகம் வந்து இங்கே தடை செய்யப்பட்டிருக்கு, நாற்பதுக்கு மேலே வரக்கூடாது, இவ்வளோ வேகமாக வந்தீங்கன்னா நிறுத்தி கேட்கத்தானே, நீ என்ன இப்போ அது அதுக்கு வந்து ரொம்ப வல்கராக ஆபாசமாக பொன்மாணிக்கவேலு பேசினார். அவங்க அவர் வாயவே திறக்கலை. சரி நீங்கள் போங்கன்ட்டார். நள்ளிரவு ஜெயலலிதா மேடத்துக்கு ஃபோன் பண்ணி பொன்மாணிக்கவேலு சொல்கிறார். பொன்மாணிக்கவேலு இருக்கார், ஆனால் அவருக்கே ஞாபகம் இருக்குமா அந்த நிகழ்ச்சி எனக்கு தெரியல. நள்ளிரவு ஃபோன் பண்ணி, அம்மா நான் ரெண்டு மணிக்கு டிராஃபிக்கில் இருக்கேன், நூற்றி இருபது கிலோமீட்டரில் கட்சிக்காரவங்க வராங்க, மாவட்ட செயலாளர் தென் சென்னை, இந்த மாதிரி பேசினார். வச்சுட்டாங்க. விடிய காலை ஆறு மணிக்கு அவர் தென் சென்னை மாவட்ட செயலாளர் பதவியிலேருந்து நீக்கினாங்க அந்த அம்மா. அதுக்கப்புறம் அவரை கட்சியை விட்டே நீக்கினாங்க. இப்படி இப்படிப்பட்ட ஒரு உங்களோட கூட இருந்தீங்களே சசிகலா, எப்படி ஒரு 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 ஐபிஎஸ் ஆஃபீஸரை கேவலமாக பேசியிருக்கான். அந்த அம்மாவுக்கு இருந்த இது உங்களுக்கு வர வேணாமா? அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணி இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் உங்கள் மேலே இருக்கிற ம மற்றவங்க வச்சுருக்கிற உங்கள் உங்கள் ஆதரவாளர்கள் வச்சுருக்கிற மாதிரி எதையும் கெடுத்துக்காதீங்க, இப்படிப்பட்ட ஆட்களுக்கு தப்பு செய்யாதீங்க, சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன்.